இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கூடுதல் அமைப்போடு நீங்கள் பெரிய திருப்பியும் பழைய நிலைமைக்கு இழந்தது அனைத்தையும் ஒரே வருஷத்தில் மீட்டெடுத்திருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்க இடம். வீடாகட்டும், வண்டி வாகனங்களாகட்டும், போக்குவரத்தாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், தொழிலாகட்டும், இது வரைக்கும் எதுவுமே இல்லை, இழந்துட்டு இருக்கிறனா எல்லாத்தையும் மீட்டெடுக்கலாம். நோய் பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையாகட்டும், எல்லாமே சுமூகமாக மாறப்போகுது. சுகம் திருப்பியும் கொடுக்க போகிறார் ஐயா நம்ம மனசுக்கு. தொழிலை நாம் எடுத்து செஞ்சு ஆகக்கூடிய கட்டாயத்துக்கு உட்படுவார். அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய காலமாக இருக்கும். இந்த கணவன் மனைவிக்குள்ளே தொந்தரவுகளாக ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் சுமூகமாக நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதான் வருமுன் காப்போம் என்று சொல்கிற மாதிரி தான் கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரக்கூடிய காலம்தான் இந்த கண்டகச்சனி அமைப்பு. ரொம்ப அதன் மேலே நம்மளுக்கு நாட்டமாக இருக்கிறவங்களாம் இதிலிருந்து விடுபட்டு இறைவன் என்று சொல்லக்கூடிய இதுதான் உன்னதமான அமைப்பு, அதுதான் கரெக்டு அப்படின்ற அமைப்புக்கு கொண்டு வருவார். அவர் தான், அதான் வேலை, அவருடைய வேலையை. அந்த பகவானுடைய பார்வை அங்கங்கெல்லாம் பதியும் போது சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் பார்வை பதியுது. சரிங்களா? அதனால தான் முக்கியமாக சொன்னது. புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. ஒம்பது என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். புத்தாண்டு பலாபலங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? அதாவது இந்த உத்தரம் ஒன் ரெண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், சித்திரை ஒன்று இரண்டு பாதம் உடையவர் தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஏற்கனவே ரொம்ப நொந்துட்டுக்கிறேன் சுவாமி, நீங்கள் வேற ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எதனா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு போகிறீங்க. தலைகீழ பிறண்டு போயிருக்கோம். எங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படுமா காணப்படாதா? வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெறுமா பெறமாட்டோமா? நம்ம தாழ்ந்த, அதாவது எப்படி சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், உணர்வுபூர்வமாக இருந்து வந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பு இருக்கவங்க எல்லாரும் நம்மளை கட் பண்ணி துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ற நிலைமையெல்லாம் இருக்குங்கல்ல. இந்த இதிலிருந்து பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையாக முதல் இடப்பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு கிடைக்கிறது முதல் இடப்பெயர்ச்சி. வேலை சார்ந்த விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், எதனா இருந்தால் மாறுதல் கண்டிப்பாக நடைபெறும். வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய வெளியூர் போகிற ப்ரோக்ராம்லாம் கண்டிப்பாக செட் ஆகும் சார். ஏன்னா நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஆண்டு கிரகத்தை வச்சு தான் நாம் சொல்லிகிட்ருக்கோம். புத்தாண்டு பலாபலனே ஆண்டு கிரகங்கள். மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் ரெண்டு பேரும் நாலு பேர் மாறிடுறாங்க ஒரே நேரத்தில்.
இது வரைக்கும் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்தார். அவர் ஏழாம் இடத்துக்கு கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெறுவதும், மீனத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இதுவரைக்கும் மீனத்திலிருந்து வரை அவர் இறங்கி திரும்பவும், அதாவது கிளாக் வைஸில் இல்லாமல் ஆன்டி வைஸில் சுற்றுறவங்க, அவர் இறங்கி ஆறாம் இடத்துக்கு வருவதும், அதுவும் இல்லாமல் நம்ம ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் விடைபெறுவதே ஒரு பெரிய நாணம் என்று கூட சொல்லுவோம் ஒரு மனுஷனுக்கு. அதான் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நிம்மதி தரும். அந்த அமைப்பு யாருக்குடானா கண்ணி கன்னிராசிக்காருக்கு தான் இது உகந்தமாக அமைப்பு. அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான், ரிஷபத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் இப்போ மிதுனத்துக்கு ஏப்ரல் மாதமே மாறுவது ஒரு பெரிய ஏற்றம். இந்த கேந்திரத்தில் கிரகங்கள் பெரிய டான் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் டான் கிரகங்கள் அமர்வது பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று அரசியல் தலைவனாகவும், எல்லாத்தையும் இழந்துட்டையா, அனைத்தும் இழந்துட்டேன், எனக்கு எதுவுமே நிர்கதியாக நிற்கிறேன்னா அவங்களுக்கு அரசியல் தலைவனாக இறைவனே காப்பாற்ற போகிறார் நம்மளுக்கு. வீடு வீடு சார்ந்த விஷயங்களோ, வண்டி வண்டி வாகன போக்குவரத்து அவட சொத்தாகட்டும் எல்லாத்தையும் நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சொத்து பிரச்சனை நம்மளுக்கு கொடுக்கலன்னா இதெல்லாம் பிரித்து இந்த நேரத்தில் வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதெல்லாம் கிடைக்க போகுது. ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க. ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரைக்கும் அப்படியே ஓடும். ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலை, எல்லாத்தையும் இழந்து தான் நிற்கிற மாதிரி இந்த ஆண்டே ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையில் தான் இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லெவல் வேறு லெவல் என்று கூட சொல்லு. மனிதனுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு போச்சு, என்னென்ன கடன் பிரச்சனை அப்படியே என்னை போட்டு நெரிக்கிறாங்க சாமி, அந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறிட போகுது. ஒரு பராக்கிரமம் கிடைக்க போகுது. வெளியூர் ஆளால் உங்களுக்கு கிடைக்க போகுது ஐயா. வெளியூர் பயணம் பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து விடும். வெளிநாடு பயணம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கூடுதல் அமைப்போடு நீங்கள் பெரிய திருப்பியும் பழைய நிலைமைக்கு இழந்தது அனைத்தையும் ஒரே வருஷத்தில் மீட்டெடுத்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்க இடம். வீடாகட்டும், வண்டி வாகனங்களாகட்டும், போக்குவரத்தாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், தொழிலாகட்டும், இது வரைக்கும் எதுவுமே இல்லை, இழந்துட்டு இருக்கிறனா எல்லாத்தையும் மீட்டெடுக்கலாம். நோய் பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையாகட்டும், எல்லாமே சுமூகமாக மாறப்போகுது. சுகம் திருப்பியும் கொடுக்க போகிறார் ஐயா நம்ம மனசுக்கு. சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தில் விழுவது நேரடி பார்வையாக கண்டகச்சனி எழுபது பாகம் நன்மையை தரும் என்று கூடுதல் வருமானத்தை தரும். வெளியூர் பயணங்களை அலைய வைப்பார், சுற்ற வைப்பார் உங்களை. இது வரைக்கும் ரிங்கே சுத்தலைன்னா இது வரைக்கும் ரிங்கு சுத்த வைப்பார். நேரடியாக குரு பகவானுடைய பார்வை நேராக நாலாம் இடத்தில் விழுவதும் தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய வேலை, நாலாம் இடம் கல்வி, வண்டி வாகனங்கள், போக்குவரத்து, உயர்நிலை கல்வி. ஒரு மனுஷனுக்கு பெரிய உயர்ந்த நிலைமையில் மாடி வீட்டில் நான் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மேன்மை தரும். வெளியூர் பயணம் கண்டிப்பாக மாற்றத்தை கொடுத்துரும் சார்.
இருக்கின்ற இடத்த விட்டுட்டு நம்மளை வித்ட்ரா பண்ண வைக்கும். சொத்துக்கள் பிரச்சனையாக இருந்தால் சொத்துக்கள் இருந்து பிரச்சனை பண்ணி நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. எனக்கு கொடுக்காதவங்க கூட எனக்கு பங் பங்காளி என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், நம்ம அண்ணன் தம்பி உறவுகளில் ஏற்பட்டு வந்த விரிசல்களால் எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ ஷேர் அதெல்லாம் இது பெற்றுக்கலாம். இது வரைக்கும் நம்மளுக்கு சரியான முறையில் தகவல் கிடைக்கல, கம்யூனிகேஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அருமையான ஆண்டு என்று கூட சொல்லுவோம். கேது பகவான் வெளியேறினாவே போதுமானது, அதுவே போதும். என்ன செலவினங்களும் கொஞ்சம் இருக்கும், வெளியூர் பயணங்களாகவே இருக்கும். எங்கே சென்றாலும் நம்மளுக்கு வெளியூர் பயணங்களே கொடுத்து கொண்டிருக்கோம். ஆன்மீக சுற்றுலாக்கள் அதிகரிக்கும், இறை நாட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் இறைப்பற்றே இல்லாதவர் கூட அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலே அவருடைய நாட்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அவருடைய எண்ணமே அதான், பற்றற்ற வாழ்க்கைக்கு வாழ வைக்கிறது அவருடைய கண்ட்ரோல். சொத்து மேலே ஆசை இருக்காது, பதவி மேலே ஆசை இருக்காது, எது மேலேயும் ஆசை வராது. மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய பணியை கொடுப்பார். வேலை செய்தே தீரணும். அந்த நேரத்தில் தொழிலை நாம் எடுத்து செஞ்சு ஆகக்கூடிய கட்டாயத்துக்கு உட்படுவார். அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய காலமாக இருக்கும். இந்த கணவன் மனைவிக்குள்ளே தொந்தரவுலாக ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் சுமூகமாக நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதான் வருமுன் காப்போம் என்று சொல்கிற மாதிரி தான் கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பார்ட்னர்ஷிப்காரோடு போயிடல, நம்ம பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய மனைவி போகக்கூடாது. அதுதான் உன்னதமான, இதில் தான் நாம் கண்ட்ரோலில் இருக்கணும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், அதெல்லாம் விலகிடும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது சுவாமி. தைரியமாக நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுத்தலாம். வேலையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், நான் செய்யலாமா நீ செய்யலாமான்னு நினைக்கிறவங்க கருத்து வேறுபாடெல்லாம் விட்டு விலகும். நீங்கள் செல்றதை தான் நியாயம் என்று சொல்லக்கூடிய பராக்கிரமத்தை பெற போறீங்க. இதுதாங்க நடக்கணும், இதுதான் செய்யணும்னு சொல்லி இதுக்கு முன்னே வழ வழ குழ குழன்னு பார்த்தீங்களா, அதெல்லாம் விட்டுடுவீங்க. தூக்கி போட்டு இது மாதிரி இதான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு கொள்கைக்கு நீங்கள் வரக்கூடிய காலம். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிங்க. இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலே அதிகப்படியான கோபங்கள் வரக்கூடிய காலம். இதெல்லாம் நாம் மாற்றிக்கணும். இந்த சின்ன அட்வைஸ் ஏற்றுங்க, ப்ரிடிக்ஷன். ஒரு நேரத்தில் நம்மளுக்கு எல்லாமே கூடுதலாக இல்லாமல் போயிடுச்சு, எல்லாமே கடன் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறேன்னா இந்த முறை எல்லாத்தையும் இழந்ததை திருப்பி மீட்டெடுப்பீங்க. ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். திருப்பி நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த கேந்திரத்தில் அமரும் போது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கின்ற அமைப்பு பெற்று தரப்போகிறாரு. இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்றே சொல்லலாம். ஒரு புத்துணர்ச்சி பெற போகிறீங்க. கிரகங்களால் பெரிய ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது. கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை தான் நாங்கள் சொல்ல முடியும் சுவாமி. நம்மளுக்கு தசாபுத்தி பார்க்கணும், பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்குது, அது யோகம் தருமா எல்லாமே பார்த்து தான் சொல்லணும். அப்படி பார்க்கணுன்னா கன்சல்டிங்கோட கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜோதிடர் மூலிமா உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு சின்ன அட்வைஸ், மறைமுக வருமானத்தை எந்த காரணம் கொண்டும் இந்த நேரத்தில் சனி பகவானுடைய தன்மை, அதாவது இல்லைகள் வருமானத்தில் இந்த நேரத்தில் நாம் மறைச்சலாக வைக்கக்கூடாது சுவாமி. அதுபோல் தேவையில்லாத விஷயம் என்று சொல்லக்கூடிய மது மாதுலாம் இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையில் இந்த நேரத்தில் அதெல்லாம் ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலே நம்மளை தண்டைக்காது. எதனா நாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகளோ நாம் விரும்புகிற பொருளோ நம்மளை விட்டு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இதுதான் கண்டகச்சனியினுடைய அமைப்பு. எது ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சதோ அது நம்மளை விட்டுட்டு விலகிட்டும் தானே, நம்மளே வெறுத்துருவோம் அதை. அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரக்கூடிய காலம்தான் இந்த கண்டகச்சனி அமைப்பு. ரொம்ப அதன் மேலே நம்மளுக்கு நாட்டமாக இருக்கிறவங்களாம் இதிலிருந்து விடுபட்டு இறைவன் என்று சொல்லக்கூடிய இதுதான் உன்னதமான அமைப்பு, அதுதான் கரெக்டு அப்படின்ற அமைப்புக்கு கொண்டு வருவார் அவர் தான். அதான் வேலையை, அவருடைய வேலையை. அந்த பகவானுடைய பார்வை அங்கங்கெல்லாம் பதியும் போது சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் பார்வை பதியுது, சரிங்களா? அதனால தான் முக்கியமாக சொன்னது. ஒன்பதாம் இடத்துலையும் பார்வை பதித்தாலேயும் நம்மளுடைய நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அவருடைய பார்வை நேராகவும் பதித்தாலேயும் இதுவரைக்கும் சுமூகமாக இருந்தது. நட்பா அதாவது நட்பாக இருந்தவர் கூட நம்மளுக்கு பகையாக மாறக்கூடிய காலமாக வரும். இதெல்லாம் நாம் உஷாராக பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் நல்லதே நடக்கணும் என்ற எண்ணத்தை முதல்ல வர வச்சுக்கணும். அந்த இறைவன் முருகப்பெருமானுடைய நாமத்தை எந்நேரமும் சொல்லி வாருங்கள். அரச மரத்து விநாயகரை வழிபடுங்க. மெயினான விஷயம், இந்த ஆண்டு அரச மரத்து விநாயகரை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்துக்கும் விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான்.